டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians. இன்னைக்கு ஆள் கிடைக்காதனால ஒரு பெரிய அரசியல்வாதியை, ஒரு தலைவனை, ஒரு ஊர் பக்கத்து இருக்கக்கூடிய அரசியல் படித்துறைகளில் உட்காந்து அரசியல் பேசக்கூடிய ஒரு அற்புத படைப்பு.
வணக்கம்.
வணக்கம். அவங்களுக்கு நேயர்களுக்கு சொல்லிட்டீங்க, எனக்கு ஒரு தடவை சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு உங்களுக்கு யாரை பத்தி பேசணும்னு ஆசையா இருக்கு? இன்னைக்கு பொலிட்டிக்கல்ல களத்துல யார் வந்து நடந்துகிட்டு இருக்கா? உங்களுக்கு யாரை பத்தி பேசணும்னு ஆசையா இருக்கு?
அதாவது திரு Edappadi பழனிசாமி அவர்கள்.
திரு Edappadi யா?
திரு Edappadi பழனிசாமி அவர்கள் ஆ அதுன்னு அப்படி கூட வச்சுக்கலாம்.
தெரு தெருவா சுத்திட்டு இருக்காரு Edappadi. ம்
அதாவது தவளை தன்வாயால் தான் கெடும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு இவர் தான்ப்பா சூட் ஆவாரு அப்படின்னு காட்டலாம் அவரை.
கூட்டணி ஆட்சி இல்ல, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்றாங்க.
அதாவது பாவா, நம்ம
சொல்லுங்க. என்னடா முத வந்துட்டு ஜீன சாருண்டா தலைவர் பாவாங்கிற போ போ அந்த மாதிரி பேசுவ போலடா.
இல்ல இல்ல பாவா தான் எப்பவுமே பாவா தான் நமக்கு.
ஆ சொல்லுப்பா. இன்னைக்கு Edappadi பழனிசாமி எப்படி சமூக களங்கள்ல எப்படி பின்றாரா, என்ன பண்றாரு தலைவா?
அவர் சமூக களங்கள் எல்லாம் பின்ல அவர் தான் போட்டு பின்னி எடுக்கிறாங்க.
பின்னிட்டு இருக்காங்க.
ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல தலைவன் வந்து ஒரு முழு ட்ரோல் மெட்டீரியலாவே ஆயிட்டான்.
கண்டென்ட் கண்டென்ட் இல்லாத காலங்களில் அண்ணாமலை முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம Edappadi ஐயா.
நான் இருக்கேன், என்ன வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி.
இப்ப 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 சமூக வலைதளங்கள்ல அம்சான்னு ஒரு Camedy ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆக்சுவலா நானே அதை பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு என்ன ஒரு மிகப்பெரிய காமெடின்னா, இல்ல இல்ல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இது இல்ல.
சொல்லுங்க. அப்ப இது பேசதான் நீங்க வந்திருக்கீங்க, அரசியல் அரசியல் பேச வரீங்க.
மடிப்பு அம்சானா தமிழ்நாட்டுக்கே ஒரு தெரிஞ்ச ஒரு பேர் இல்ல. இன்னைக்கு அந்த பேர் ஒருத்தரோட வாயிலிருந்து வருது. அதுவும் அவரு எவ்வளவு பெரிய ஆளுன்னு நமக்கு தெரியும்.
ஏ தவற பேச அமித்ஷாங்கிற வார்த்தை இத்து வரல,
திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று தினம் பேசியிருக்காரு. அவரு பேசும்போது Edappadi பழனிசாமி அம்சா வீட்டு கதவை தட்டுறான்னு சொல்றாரு. அது என்னப்பா தப்பு?
ஓட்டு போடலனா
அது எப்படி விட்டுறனா? நான் தான் ஜெயிப்பேன். ஜெயிச்சா என்ன தர?
என்ன வேணுமோ கேளு.
அம்சா தான் வேணும்.
ஏங்க அமித்ஷா எப்படிங்க அம்சாவா மாறும்?
இத்து சைலண்ட் ஆகி போச்சுங்க.
அதாவது என்னதான் ட்விட்டர்ல ரொம்ப ட்ரெண்ட் ஆகலைனாலும் தலைவன் ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டான் நேத்து.
ம்
யார் அந்த அம்சா?
டேய் யார் அந்த அம்சா, யாரு அந்த சாருன்னு கேட்டுட்டு இருந்த ஒரு கையில இப்ப யார் அந்த அம்சா,
அம்சா அவருக்கே போட்டாங்க. இத்தனைக்கும் அவர் அடிச்ச போஸ்டரே எடிட் பண்ணி வேற போட்டிருக்காங்க, யார் அந்த அம்சான்னு.
யார் அந்த அம்சான்னு எடிட் பண்ணி போட்டிருக்காங்களா?
அது அவர் போட்ட போஸ்டர் தான், அது அப்படியே எடுத்து போட்டாங்க.
Edappadi இப்ப என்ன, Edappadi பேசும்போது நிறைய டிஸ்டர்ப்ஸ் பண்றாங்களாமா, வெடி போடுறாங்க, மைக் அமுத்துறாங்க. நீங்க அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது?
அது மட்டும் ஏன் சொல்றீங்க மாமா? நான் தான் மாமா.
தம்பி தம்பி
Edappadi பேசும்போது வெடி போடுறாங்க,
தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா? பேச பேச
மைக்ல இருந்து புடுங்கி விட்டுறாங்க. இப்ப ஒரு அன்னைக்கு கடைசி ஒரு மீட்டிங் பார்த்தேன், முக்கியமான விஷயங்கள் பேச போகும்போது கடைசியா மொத்த மீட்டிங்கே முக்கியமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான் சொல்ல வரப்ப மைக் அமுத்திடுறாங்க.
கட்டாயிருச்சு.
டேய் இதான்டா முக்கியமான விஷயமே, இதை ஏன்டா பேச விட மாட்டீங்க? ஜெய்ஹிந்த்னு ஸ்கூல்ல சொல்லுவோம்ல, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தாங்கும் போது இந்த மைக் அமுத்தி விட்டுறாங்களே.
மக்கள் செல்வாக்கு இழந்த காரணத்தினால மக்கள் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களை அனைத்து ஏப்பா சீக்கிரம் முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலே
ரைட்டு, ஆல் ஓவரா.
மேல இருந்து சாமி செய்யறாரா?
மேல இருந்து சாமியில செய்யல, கூட இருக்க தற்கூரிங்க தான் இதெல்லாம் செய்யுது.
இந்த அது என்னது மாப்பிள்ளை ஒருத்தர் வேற சவுண்ட சவுண்ட கொடுப்பானே வந்து என்ன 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 நான் ஆமா நான் தான் உன்னாலதான்டா பெரிய துயரமே.
அவனாலேயே பொறுக்க முடியல அதை சொல்றத. அந்த மாதிரிதான் நான் தான் மாமா, அதேதான்.
தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஆளுங்கட்சி போட்ட திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லா ஊர்கள்லையும் போய் அவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் வந்து தான் கொடுத்துருப்பேன்னு எம்பலங்கள்ல பேசுற மாதிரி, நீங்க நல்ல வாய்ப்பை விட்டுட்டீங்களேன்னு ராத்திரியில வந்து குடுகுடுப்புக்காரன் பேசுற மாதிரி நல்ல வாய்ப்பை விட்டுட்டீங்கிறாரு. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது? நீங்க ஒரு Political புலி, சொல்லுங்க.
அதாவது ஆக்சுவலா ஒண்ணு சொல்ல போனா, உன் கல்யாணத்துக்கு நான் போய் பத்திரிக்கை வைக்கிறேன்டா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதாவது திமுகவுடைய மொத்த வேலையுமே குறைச்சிட்டாரு இவரு.
குறைச்சிட்டாரு.
நீங்க என்ன ப்ரொமோஷன் பண்றது, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி மொத்த வேலையை இவரே பாக்குறாரு.
Edappadi க்கு கொள்கை பரப்பு செயலாளர் கொடுத்துருக்கலாமே திமுக.
ஆஹ்
அந்த திமுக காரங்களே Edappadi யை கொள்கை பரப்பு செயலாளர் சேர்த்துக்குங்க. இன்னைக்கு Edappadi பிஜேபி கூட சேர்ந்திருக்காரு. இல்ல இந்த இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து புளிக்குழம்பு வித்து இந்த காம்பினேஷன் மாதிரி ஒரு காம்பினேஷன் சேர்ந்திருக்காங்க. ஊர் பூரா காரி துப்பிட்டு இருக்காங்க. ஆனா Edappadi கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மைலேஜ் ஏத்திக்கிட்டு இருக்காரு. யாரு கூட சேர்ந்தா என்ன, இந்த இதுல சொல்ற மாதிரி எதுக்கு வெற்றிக்கு தான் அப்படிங்கிறாரு.
இவ என் பொண்டாட்டி தான்டா, எனக்கு இவளுக்கு தான் கல்யாணம்ன்ற மாதிரி தொடர்பெல்லாம் முடிஞ்சிச்சு.
தொடர்புன்ட்டாங்க.
இப்ப என்ன சொல்றாரு, எனக்கு தான்டா கல்யாணம், நம்புங்க, பொண்ணு இவதான் அப்படின்ற மாதிரி.
பொண்டாட்டி
இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை வந்திருக்கு. என்னன்னா, நாங்க எங்க தலைமையில தான் வந்து ஆட்சி அமையும், ஒரு நாலு மாசமாவே அப்பா எங்களுக்கு தான்ப்பா ஆட்சி, கூட்டணி ஆட்சி, ஆனா நாங்க தான் ஆட்சி செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான்.
அமித்ஷா வந்து அதோடைய மக்களுக்கு புரிதல், நமக்கு மண்டைக்கு புரிஞ்சது என்னன்னா, டேய் நான் சொல்றதான் நீ கேட்கணும், இதுதான் வந்து பாஜக காரங்க சொல்றதான் அதிமுக கேட்கணும், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி செய்யணும்னு இருந்ததை. இப்ப வந்து Edappadi என்ன சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது, அவங்க தமிழ்நாட்டுல எங்க கூட கூட்டணி மட்டும்தான், அமித்ஷா அதை தெரியாம சொல்லிட்டாரு, நீங்க அதை தவறா புரிஞ்சுக்காதீங்க, அமித்ஷா எங்க அப்பா தான், இருந்தாலும் நான் அப்பா பேச்ச கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு ஐயா Edappadi ஐயா சித்திரவதைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கதா பல கொலை வழக்குகளை சிபிஐ கிபிஐ இன்னும் போட்டு மிரட்டுவதாக முன்னாளில் இந்நாளில் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதாவது கேள்விப்பட்டீங்களா ஐயா?
கிட்டத்தட்ட சொல்ல போகணும்னா வடிவேல் Camedy மாதிரி தான், என்னால சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, அதை வேற ஞாபகப்படுத்திட்டேங்க தம்பி, மனசெல்லாம் புண்ணா இருக்கு.
ஃப்ரேமை பாருங்க ஜிங்கிற மாதிரி.
அதே மாதிரிதான் இருக்கு.
நான் வந்து என்ன செஞ்சேன், நான் என்ன செய்யாத தப்பையா செஞ்சுட்டேன், அரசியல்லாம் அப்படி இப்படி தான்டா இருக்கும் அப்படின்னு தமிழ் சினிமால வர மாதிரி Edappadi ஐயா ஒரே ஃபன்னா போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளா அரசியலுக்கெல்லாம் நல்ல ஜாலியா போயிட்டு இருக்கு. Edappadi ஐயாவோட எலுமிச்சங்களை உருட்டி விட்டு காசுகளை வெட்டி போட்டு செய்வினை வச்ச மாதிரி இருந்த தமிழ்நாட்டை இன்னைக்கு Edappadi ஐயா வந்து காவல் தெய்வமா இருந்து நான் தான்டா இருக்கேன்ல, நான் இருக்கேன்டா, என்னை வந்து செய்யுங்கடா அப்படின்னு Edappadi ஐயாவை போட்டு செய்வதறியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் உடச்சு விட்டாரு. நீ எப்படிப்பா வந்து என்னை குமிஞ்சு போறேன்னு மட்டும் சொல்ற, என் ஆட்சியில் என்னென்ன தப்புன்னு சொல்லு அப்படின்றது. எனக்கு அப்போ ஒரு யோசனை, கீழே இருந்து எவனாவது ஏன்டா நீ உன் ஆட்சியில தான்டா இது இதெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டா என்ன ஆயிருக்கும் அந்த இடத்துல?
அங்க யாரும் கேட்க மாட்டாங்க, கீழே தான் இவங்க தானே இருப்பாங்க, அவங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது இல்ல இல்ல கேட்க எல்லாம் அப்புறம் வாய கிளாஸ்ல கூட்டி வருவாங்க. ரொம்ப நான் தாங்க மாமோய்.
மாமா நான் தாங்க மாமா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் கேட்டுட்டான்னு வைங்க, அப்புறம் அவ்வளவுதான்.
சரி ஐயா, நம்ம தினம் Edappadi ஐயா பத்தி பேசலாம். கொஞ்ச நேரம் தினம் Edappadi ஐயா பத்தி இன்னும் வந்து கொஞ்ச நாளைக்கு பேசிக்கிட்டு இருக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ அடுத்த டாபிக் போவோம். விஜய் வந்து மாநாடு இதுக்காக அதனா ஃபங்க்ஷன், அது என்னது, அது பேர் என்னங்க, அக்னி, அதுனா ஐயோ பாருங்க, அது என்னங்க அந்த இளவு பேரு, என்ன கல்யாண ஃபங்க்ஷனுங்களா?
ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க, பந்தக்கால் நட்டிருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல,
மாநாட்டுக்கு பந்தக்கால் போட்டிருக்காங்க.
பந்தக்கால் போட்டிருக்காங்க.
ஏனுங்க அதுல என்னங்க ஒரே
இது இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்றது.
பெரியார் என்னடா எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டீங்க பெரியார், யாருன்னா பயன்படுத்திக்கலாம்.
அதுதான் யார் வேணா போய் எடுத்துக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம வீடுகளில் வந்து தாத்தாக்களை நம்மலாம் பயன்படுத்துற மாதிரி இன்னைக்கு வந்து Political ல இந்த ஐயாவை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் படுத்திருக்காங்க.
ஆனா கொள்கைகளை ஃபாலோ பண்ண மாட்டாங்களே.
அது பண்ணிட்டா
மரம் மரத்துல ஏறுறாங்க, கரண்ட் கம்பியில தொங்குறாங்க, கம்பிகளை உடைக்கிறாங்க.
தாவுறாங்க.
நேற்று அதை பார்த்திருந்தேன், தமிழக அரசு கம்பி ஒழுங்கா போடலன்னு இருக்காங்க. ஏன்டா எஸ்எஸ் எல்லாம் உங்க குரங்குத்தனத்துக்கு எப்படா தாங்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் எப்படா தாங்கும், உங்களுக்குலாம் வந்து ராடு போட்டாலே தாங்காது.
அதாவது இப்பயும் நாங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னதுதான், தொண்டர்களா இருந்தா எல்லாமே தாங்கும்.
ம்
இவனுங்க வந்து எப்போ அந்த நடிகர்ன்ற இதுல இருந்து தலைவர்ன்றதை கொண்டு வராங்களோ அது வரைக்கும் எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
ஆ கருத்தை பாருங்க, அவர் எப்ப நடிகர் இருந்து தலைவரா மாத்த போறீங்க?
மாத்துறீங்களா? அப்ப அந்த ஒரு பண்பு இருக்கும், தலைவர் வராருப்பா பாக்கணுன்றது இருக்கும். இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியுமா,
அக்ரஸிவ் இருக்காது, காஜ் இருக்காது, அவட்ட இருக்காது, வெறி இருக்காது.
அதேதான் வெறிதான். அந்த வெறியை போட்டு தாக்கிடுறானுங்க.
இப்ப விஜய் பாத்தீங்கன்னா இந்த மாநாடு மதுரையில் நடக்கப்படும் மாநாட்டுக்கு இன்னைக்கு வந்து பந்தக்கால் ஊனி காலைல வந்து ஃபங்க்ஷன்லாம் வச்சு புசி ஆனந்தெல்லாம் போயிருக்காரா. போய் அங்க இருந்த குட்டி குட்டி அணில்கள் அந்த கூட்டங்களை பார்த்தால கீச் கீச்சுன்ற சத்தங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு, நல்லா கேட்டுட்டு இருக்கு.
நான் தாராளமா கேட்டுச்சே இருந்துச்சு.
இப்படிலாம் போயிட்டு இருக்கேன். நேத்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலரான மோகன் ராஜா ராஜமோகனா அவரை வந்து இறந்ததா ஆர்ஐபின்னு போட்டு விட்டு ஆர்ஐபி மிஸ்யூ, நான் உண்மையிலேயே செத்துக்கிட்டு போயிட்டானா முதல்ல நீ பேசுற வாய்க்கு ஏண்டா, சரி ரைட்டு வாய் இருக்கு பேசுறாங்க, நாக்கில் நடனமாடுது, சரி பேசட்டும்.
ராஜ்மோகன் கழகம் அப்படின்னு சொல்றாங்கன்னா மக்கள் சொல்றாங்கன்னு வைங்களேன், அதுல ஒன் ஆஃப் the main இடத்துல வந்து இவரும் இருக்காரு. இவர் தான் அந்த இடத்துல ஃபில் பண்ண முடியும்.
ஆதவ் இருக்கார்ல,
அவரெல்லாம் மிஞ்சிட்டாருங்க. ரெண்டு நாளா டாபிக்கே இதுதான், நீ மிஞ்சிட எல்லாத்தையும் கபிலா அப்படின்ற மாதிரி.
இவரும் அவரும் சேர்ந்தா என்ன ஆக போகுது, அவரும் இவரும் சேர்ந்தா கெட்டவங்க, இவரு அவரும் சேர்ந்தா நல்லவங்க, டாஸ் போட்டா ஹெட்டு தான் விழுகும், இப்படி இப்படின்னு நேற்று பூரா அந்த ரிப்போர்ட்டர் பாவம் ஒரு பைத்தியத்தை கூப்பிட்டு வந்து ஒரு இன்டர்வியூல உட்கார வச்சு கேள்வி கேட்டு மைலேஜ் ஏத்தலாம், அதுக்காண்டி புல்லட்டுக்கு வந்து எண்பத்தெட்டு மைலேஜ் தர மாதிரி எண்பது தொண்ணூறு மைலேஜ் தர மாதிரி சொல்லி நேற்று மைலேஜ் ஏத்திட்டு இருந்தாரு.
அவர் மொழி தெரியாத ஒருத்தன் பாவா.
சரி
நீ என்ன திட்டுறேன்னு வையேன், நான் என்ன பண்ணுவேன், சிரிச்சுட்டே கேட்டே இருப்பேன். நீ என்ன என்ன திட்டுன்னு கூட தெரியாது. அந்த மாதிரிதான் நான் என்னதான் உன்னை கலாய்க்கிறேன்னு தெரிஞ்சாலும் ஏறி நின்று அவன் பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி பதில் சொல்லிட்டே இருக்கான். கேட்கிற இருந்தா என்ன வேணா சொல்லுவியாடா.
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் டிஃபரன்ஸ் இல்லைங்கிறது தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே டிஃபரன்ஸ்.
ராஜமோகனுடைய கருத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பாஜகவும் அதிமுகவும் இருப்பது தப்பு கிடையாது, அதே அதே நேரம் திமுகவும் பா பாஜகவும் ஒண்ணு சேர்ந்தா தப்பு, ஆனா இவங்க போய் அதிமுக கூட சேர்ந்து பாஜக கூட சேர்ந்தா தப்பு, பாஜக அவங்க கூட ஏதாவது புரியுதா?
இது எனக்கு எப்படி எப்படி இருக்குன்னா புரியல.
லே இப்ப நான் பேசணும் உங்களுக்கு புரியுதாடா? இப்படிதான்டா இருந்துச்சு.
அப்படி என்பது மனசுக்குள்ள இருக்கு.
இருக்கு, புரியல.
புரியுது, ஆனா புரியல. பத்து கமலை கூட்டிட்டு வந்து குழப்பி விட்ட மாதிரி ராஜமோகன் பேசிட்டு பரவாயில்ல.
அதே மாதிரிதான்.
அவர் தமிழாசிரியரா?
அப்படியா? ஆமா ஆமா.
ஆ சரி, தமிழாசிரியர் இருந்தே பணியாற்றி இருக்கலாம். கொள்கை பரப்பு செயலர் வேற கட்சியில சேர்ந்து இருந்திருக்கலாம். ஆனா என்ன ஒண்ணு, பழைய மீட்டிங்ல பூரா எல்லா கட்சியும் புகழ்ந்து பேசி இதெல்லாம் ஆங்கரா இருந்தாரா, அதெல்லாம் எடுத்து போட்டு காரி துப்புறாங்க. சரி,
அதாவது அதாவது ரப்பர் பந்துல இந்த வாடகை சைக்கிள் வாடகை சைக்கிள் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த வாடகை சைக்கிள் வந்து நம்ம ராஜமோகன் தான்.
ம்
யார் வேணா ஓட்டு போலாம்.
நீங்க கொள்கை பரப்பு செயலர் தவறா சொல்லிட்டு இருக்கீங்க. அவருடைய கருத்துக்கள்லாம் எவ்வளவு வந்து ஆணித்தனமா இருக்கு. விஜய் எப்படி வீட்டுக்கு வந்தார் அப்படிங்கிற ஸ்டோரி சொல்றாரு. இப்படி ஒரு களத்துல இறங்கக்கூடிய தலைவரை நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. மொத்தம் அவங்க காமிங்க, அந்த மீட்டிங்ல செத்து போன ஏழு பேர்த்து வீட்டுல ஒருத்தன் வீட்டுக்கு ஏழு பேரும் ஆறு பேரும் செத்து போனாங்க, ஒருத்தன் வீட்டுக்கு கூட போகல. இது வந்து இப்போதைக்கு நல்லா பேசும் பேசும் பொருளா இருக்குன்னு விஜய் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து அதையே வந்து நீங்க ஹைப் ஏத்துறாங்க. விஜய் பாத்தீங்களா பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தாரு யாருக்குமே தெரியாம. இதான்டா எங்க அரசியல் புலி தந்திரம் அப்படி இப்படின்னு இவன் மைலேஜ் ஏத்தி பேசிட்டு இருக்கான்.
இதுக்கு பேர் தான் இன்ஃபுளுயன்சர் மார்க்கெட்டிங், வேற ஒண்ணுமே இல்லை.
இன்ஃபுளுயன்சர் மார்க்கெட்டிங் அதை அதை வந்து இந்த கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் இப்படிலாம் பண்ணாருன்னு போய் சொல்லுடா, பில்டப் ஏத்து, இன்னும் ஏத்து, சரி
காசா பணமா வீடியோ தானே, ரோல் போடு,
ரோல் போடு, பேசுவோம். இப்போ நம்மளாம் பேசலையா, வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேச, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா மாடுகளை வைத்து மாடுகளுக்காக மாடாகவே பேசிய Seeman அண்ணன்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
கரெக்டாக சொல்ற புரிஞ்சுக்கிட்டீங்களா? மாடின் மனதாக இருந்து பேசிய Seeman அண்ணன். இந்த மாடு மனசுல இருந்து இந்த மாடு சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இதுல எனக்கு பிடிச்ச ஒரு பாயிண்ட் என்னன்னா, எனக்கு நீ ஓட்டுரிமை கொடு. இவர் வந்து தன்னை ஒரு மாடாவே உணர்ந்த தருணம் அது, பீக்ல உணர்ந்த தருணம். ஆக்சுவலா அந்த மாநாடு ஃபுல்லாமே இருந்தாலும் அப்படிதான் பேசினாருன்னு வைங்க. ஆனா தன்னை ஒரு முழு மாடாவே உணர்ந்த தருணம், எனக்கு நீ ஓட்டுரிமை கொடுப்பா.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், ஜாதி அரசியலே செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன் இந்த ஆள்லாம் வந்துட்டு முத்துக்கோணா அவருடைய பிற பிறந்த நாள் பிறந்த நாள் நினைக்கிறேன். பிறந்த நாள் அன்னைக்கு மாடுகளை கூட்டி அவங்க மக்களுக்காண்டி போராடுறேன்னு சொல்லி இதெல்லாம் வந்து பாக்குறவங்கலாம் வந்து காதுலையும் இதுலயும் இது பண்ணி திர்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஐயா வந்து பேசட்டும். ஐயா வந்து தெரிய ஜாதி அரசியல்லாம் பண்ண மாட்டாரு. அது மாடுகளாவே அவங்க சமுதாயத்தை யா யாதவர் சமுதாயமா இது அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு நான் வந்து இது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயத்தில் இருக்க மக்களை பூரா சேர்த்துக்கிட்டு அங்க இருக்க மாடுகளை பூரா கூட்டிட்டு வந்து மேய்ச்சல் நிலத்தில் எங்களுக்கு பங்கில்லை, ஆனால் நாங்கள் வாழும் நிலத்தில் நீங்கள் வீடு கட்டுவதா? இதே ஆள் தான் வந்து மாடு பீப் கறி சாப்பிட்டா ம் டி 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 இப்ப நான் ரொம்ப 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 அக்ரஸ் ஆகுங்க பாஸ்.
போட அடி. சரி, ஓகே ஓகே.
இதை பாக்குறேன் வந்து அறிவு இல்லாம டே எங்க அண்ணன் எல்லாத்துக்காண்டி போராடுவாரா, அப்ப உங்க அண்ணன் என்ன அப்படின்னு நமக்கு மனசுக்குள்ள கேட்க தோணுது.
அதாவது இங்க உசுரை கொடுத்து பேசிட்டு இருக்கா, அங்க ஏறிக்கிட்டு இருக்கானுங்க எல்லாம் மேல.
அது வந்து விலங்குகள், அது ஐந்தறி விலங்குகள் அதுக்கு பிடித்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த விலங்கை பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாருமே செய்ய முடியாத இல்ல இந்த ஐடியாவை யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்படி ஒரு விஷயம் செய்யணும், செஞ்சு மக்களிடையே வந்து நான் மாடாகவே உங்களிடம் பேசுகிறேன், மாடின் மனசாட்சி, எனக்கு ஓட்டுரிமை கொடுத்தால் நான் இந்த நாட்டை எப்படி மாற்றுவேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மாடுதான் பிசினஸ்ன்னு சொல்லி உலகத்துல இருக்க பிசினஸ் விஷயங்களை அப்புறம் சொல்லிட்டு அப்போ நோக்கம் உள்ள அதுலயே தான் இருக்கு. நோக்கம் என்னமோ அதுதான் உனக்கு.
அதாவது பாபா, இதுல ஒரு மிகப்பெரிய உண்மை என்னன்னா, காட்டுக்குள்ள வந்து மாடெல்லாம் மேய்க்க கூடாதுப்பா அப்படின்னு கேஸ் போடுறது யாரு தெரியுமா? அவன் கட்சிக்காரன் தான்.
எதுக்கு கேஸ் போட்டாங்கன்னு கேட்பேன் நம்மகிட்டயே.
அதுக்கு அவன் அப்படி கேட்டா கூட பரவாயில்லையே, அவன் என்ன தெரியுமா கேக்குறான், ஏன் ஆள் போட்டான், நீ ஏன் எதிர்த்து வாதாடல அப்படின்றான்.
தெரியும் எனக்கு அந்த Camedy தெரியும். இன்னைக்கு இல்ல நம்மளாம் வந்து கிழிச்சுக்கிட்டு திரியிறோம்ல, இல்ல இன்னைக்கு இப்படி எல்லாம் போயிட்டு இருக்க Seeman மெயினா எதுக்காக நீ பேச வந்தோம்னு பார்த்தா இன்னைக்கு திமுக காரர் ஒருத்தர் வந்துட்டு என்ன அவங்க வந்து உயிரோட இல்லைன்னு நீங்க இஷ்டத்துக்கு சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்க நம்ம Seeman அண்ணனிடம் நம்மளும் ஒரு கேள்வியை திரும்புங்க. சோகமா பாருங்க கேமராவை. அண்ணா, அவர் இன்னொருத்தர் உயிரோடு இல்லாம இருக்கும் போது நீங்க உங்களுடைய என்ன ஆமைக்கறி ஜோக்குகள்,
ஆமைக்கறி ஜோக்குகள், இட்லிக்குள்ள வந்து கறி இருக்கிறது, துக்கா துப்பாக்கி பயிற்சி
துப்பாக்கி பயிற்சி, இதற்கிடையே விஜயலட்சுமி போன்ற ஆட்கள் வந்து என்னுடன் தான் இவர் வசித்து வந்தார் அப்படின்ட்டு நீங்க சொன்ன பல கதைகள்ல உயிரோடு இல்லாதவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து காமராஜர் வந்து எங்களுடைய தாத்தா, எங்களுடைய இவரு இவர் வந்து எங்களுடைய சித்தப்பா என்று முறை வைத்துக் கொண்டு காமராஜரை தாத்தாவாக்கி கொண்டு நீங்கள் மட்டும் இல்லாதவரை தாத்தா என்று கூப்பிடுவீர்கள்.
வச்சுட்டு வந்தார்.
மன்னா இப்ப நாங்க என்ன சும்மாவா, நாங்களும் அப்படிதானே சொல்லுவோம் அப்படின்ட்டு. இல்ல இதெல்லாம் தவறு தானே.
ரொம்ப தவறு.
நீங்க டக்குன்னு அடிக்கிறீங்க. நீ நீ ஒருத்தன் போதும்டா, உன்னை வச்சு நான் மேக் பண்ணுவேன்டா. நீங்க வந்துட்டு இல்லாத ஒருத்தர் வந்து இப்படி சொன்னாரு நீங்க வருத்தப்படுறீங்களே, நீங்க வந்து இல்லாத கதைகள் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வரைக்கும் அந்த கதை எதுவுமே உண்மையா பொய்யான்னு தெரியல. இல்லாத கதையை உண்மை போலவே சொல்லி அந்த கமல் படத்துல வருமே அது மாதிரி சொல்லி புரிய வச்சு இன்னைக்கு அவருக்கு பின்னாடி ஒரு எட்டு விழுக்காடு கிறுக்கங்க இருக்காங்க. சரி, நாட்டை அன்னை மாத்துவார்னு நினைப்போம், பார்ப்போம்.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அரசியல் களத்துல வந்து நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி வர வர தமிழ்நாட்டோட அரசியல் களம் வந்து சூடு பிடிக்கல, காமெடி ஆயிட்டு தான் போகுது.
பீகார் மாதிரி ஆகிட்டு இருக்காங்க, வடக்கங்க மாதிரி ஆகிட்டு இருக்காங்க.
அதே தான் சொல்றேன்.
இப்ப இப்ப வந்து தாவேக்கால இருக்க பாதி பேர் வடக்கங்க கோஷ்டி தான். அங்க வடக்கங்களை எவனுமே அறிவு இல்லாம சுத்திக்கிற மாதிரி அதே மாதிரி தான் தாவேக்காலையும் சுத்திட்டு இருக்காங்க.
இங்கே
உங்களுக்கு பிடித்த நியூஸ் ஒன்று சொல்லுவா, மேகாலயால வந்து பொண்ணுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தூக்கிக்கலாமா பையனை?
ஆ பையனை தூக்கி கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்.
இங்கே அந்த மாதிரி த சட்டத்திட்டங்கள்லாம் வரமாட்டேங்குதே. அதை பத்தி
நம்ம விவசாய படத்துல வர மாதிரி தான். என்னப்பா போவோமா
எங்க என்னப்பா போகுமா கடைசி விவசாயம்.
போவோமா அந்த மாதிரி தான் சொல்லணும்.
சரி, நீங்க நீங்க ஷோ முடிச்சுக்கலாம். நீங்க வந்து அடிக்கடி கலந்துக்குங்க, நீங்க நல்ல அரசியல் பேசுறீங்க, வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கலந்துக்கலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இனி இதெல்லாம் சொல்றது இதெல்லாம் நான் சொல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்டா.
பரவாயில்ல, நான் சொல்லிட்டேன் விடுங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.